ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீட்டோட பிளான் பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர், ரெண்டு பக்கமும் ரோடுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த வீட்டோட பிளானை தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் சைட்டு சைஸஸ் எல்லாம் அனுப்பி கமெண்ட்டில் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு அதே சைஸ் முடிஞ்சால் நான் அப்லோட் பண்ணுறேன். இல்லைனா வந்து நார்மலாக கிளைண்ட்டுக்கோ கஸ்டமருக்கோ போடுற பிளான்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லையா? ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஐடியாஸ் கிடச்சா கூட நீங்கள் அந்த மாதிரி கூட பிளான் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிளான் தேவைன்னா கூட நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களோட ரெக்குவயர்மெண்ட் எல்லாமே டீட்டெயிலாக அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற பிளானை வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ இந்த கிளைண்ட்டுக்காக பண்ண சைட்டு, அந்த வீட்டோட சைஸ் பார்த்திங்கன்னா 36 ஃபீட்டுக்கு 27. ஸோ ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த போர்ஷன்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா செட்பேக்ஸ் எல்லாம் நான் இதில் காட்டல, ஜஸ்ட் பில்டிங்கோட ஏரியா மட்டும்தான் காட்டிகிட்ருக்கேன். ஸோ அதனால் ரெண்டு பக்கமும் ரோடு இருக்கிறனால இதோ பாருங்கள், இந்த பக்கம் வந்து நார்த்து சைடு. ஸோ நார்த்து சைடில் ரோடு இருக்குது. அது போக ஈஸ்ட் பக்கமும் ரோடு இருக்குது. ஸோ இந்த பக்கமும் ரோடு இருக்குது, ஈஸ்ட் பார்த்த மாதிரியும் ரோடு இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் ரோடுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரியே இந்த சைடே வந்து பிளானை வந்து நான் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வீட்டோட plan. So total square feet பார்த்தீங்கன்னா, பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 972 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஸோ வீட்டோட டோட்டல் பில்டப் ஏரியா வந்து 972 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஸோ இந்த வீட்டுக்கு பிளான் அவங்க எப்படி கேட்டிருந்தாங்கன்னா double bedroom, so 2 BHK கேட்டிருந்தாங்க. So 2 BHK with 2 attach bathroom இருந்தால் போதுமானதுன்னு கேட்டிருந்தாங்க. 2 BHK with 2 attached bathroom கேட்டிருந்தாங்க. அது போக வந்து ஒரு பார்க்கிங் ஏரியா, ஸோ நார்மலான சைஸில் ஒரு பார்க்கிங் ஏரியா இருந்தால் போதுமானதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த பிளான் தான் போட்டிருக்கிறது. இந்த மாதிரி கார்னர் பிளாட்டாக வரும்போது நம்மளுக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் கொடுத்துருக்கோம். ஸோ ஏன்னா ரெண்டு சைடுமே அவங்க வந்து கேட்டை வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கமும் வந்து அவங்க கேட் கொடுத்துக்கலாம் அண்ட் இந்த பக்கமும் வந்து கேட் கொடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு கார்னராக இருக்கும்போது சில பேர் கேட்குறீங்க, பெரிய கேட்டாக தான் ரெண்டு சைடுமே கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக அப்படி கொடுக்க வேண்டாம். ஒரு சைடு வந்து பெரிய கேட் கொடுத்துட்டு ஒரு சைடு வந்து சின்ன கேட், எந்த சைடில் உங்களுக்கு கரெக்டாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு, ஒரு கார் பார்க் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சஃபிஷியண்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து கண்டினியூஸாக எங்கள் வீடியோ பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கலாம். உங்களோட கனவு இல்லத்துக்கு எந்தெந்த மாதிரியான டிசைனர்ஸ் தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே நீங்களும் அப்ளை பண்ணி உங்களோட கனவு இல்லத்தையும் இன்னும் கூட அழகுபடுத்திக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய கேட் ஆப்ஷன் கேட்டிருந்தாங்க அண்ட் இந்த இடத்துலையுமே பெரிய கேட் தான் கேட்டிருந்தாங்க. பட் நான் சஜஸ்ட் பண்ணது என்னென்னா ஒரு சைடு பெரிய கேட் கொடுத்துக்கோங்க.
எந்த இடத்துல உங்களுக்கு அந்த ரோடு கிராசிங்காக இருக்கட்டும், ரோடு ஸ்பேஸாக இருக்கட்டும், உங்கள் கார் ஏற்றுறதுக்கு இல்லை இறக்கிறதுக்கு இல்லை டூ வீலர் பார்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சஃபிஷியண்ட்டாக ரோடும் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிற பக்கம் வந்து பெரிய கேட் கொடுத்துக்கோங்க. ரோடு எங்கே சின்னதாக இருக்கோ அந்த பக்கம் வந்து கொஞ்சம் சின்ன கேட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் நடந்து போகும்போதோ இல்லை டூ வீலர் பார்க் பண்ணுறதுக்கோ மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா. ஸோ பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 ஃபீட் 9 இன்ச்சுக்கு 14 ஃபீட் 3 இன்ச் அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பெட்ரூமோட விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்தோம்னா நம்ம பெட்ரூம் வீவ்லேருந்தே கூட டக்குன்னு வந்து லிவிங் ஹால் சாரி மெயின் என்ட்ரன்ஸுக்கு யார் வராங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு இன்னும் கூட ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதான புத்தர் சிலை மாதிரியான ஒரு டிசைன் டைப், ஒரு பேக்ரவுண்டில் ஃபுல்லாகவே க்ரீனரி கொடுத்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது இன்டீரியர் டைப் அந்த மாதிரியான டைப்லலாம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா சிம்பிளான டிசைன்ஸ் நிறையாவே கிடைக்குதுங்க. ஆன்லைனில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆன்லைனில் கூட செக் பண்ணிவிட்டு நிறைய ரீசர்ச் பண்ணுங்கள். ஒரு வீட்டுக்கு பிளான் போடுறதுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ரீசர்ச் பண்ணி டிசைன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல பேக்ரவுண்டில் ஃபுல்லாக ஒரு க்ரீனரி டைப்போ இல்லை ஆர்டிஃபிஷியல் டைப்போ கொடுத்துட்டு ஒரு புத்தர் சிலை கொடுத்து ஒரு ஃபவுண்டைன் டைப் கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இல்லை எதுவும் வேண்டான்னா இந்த இடத்துல விண்டோக்கான ஆப்ஷன் கூட பிளான் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் தான் நான் ஜஸ்ட் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயின் டோர் என்ட்ரன்ஸ் இந்த கார்னர்லையும் கொடுக்கலாம், இந்த கார்னர்லையும் கொடுக்கலாம். இந்த இடத்துல சஃபிஷியண்ட்டாக இருக்கும், அந்த இடத்துல நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ கிளைண்ட் வந்து எனக்கு நார்மல் பிளானில் இங்கே கேட்டிருந்தாங்க அண்ட் 3Dயில் இந்த பக்கம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் நான் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். ஸோ இதுதான் வந்து main door. Main door size பார்த்தீங்கன்னா 3.5க்கு 7 ஃபீட் அளவுக்கான ஸ்பேஷியஸான ஒரு மெயின் டோர். வேணும்னா அது கூடயே ஒரு அட்டாச் விண்டோ கொடுத்துக்கலாம், இல்லைன்னா நார்மலான ஒரு மெயின் டோர் கொடுத்துக்கலாம். அடுத்ததான் என்ட்ரு ஆனோன்னு லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 13 ஃபீட்டுக்கு 21 ஃபீட்டு 2 இன்ச்சுங்க. நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹால். டிவி கேபினெட் வேணால் இங்கேயும் பிளான் பண்ணலாம், இல்லை இந்த பக்கம் கூட இந்த இடத்துல மட்டும் பிளான் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நார்மலாக வந்து இந்த இடத்துல தான் பிளான் பண்ணியிருக்கிறது. ஸோ 3D ட்ராயிங்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொடுத்துட்டு இங்கே வந்து டிவி கேபினெட்கான ஒரு ஆப்ஷன். ஸோ டிவி கேபினெட் இங்கே கொடுத்துட்டு வேணால் இந்த பக்கம் விண்டோ கொடுக்கலாம், இல்லை ஃபுல்லாக இந்த பக்கம் ரோடு வியூ வேண்டாம் அப்படின்னு சொன்னனால ஃபுல்லாக வேணாங்களும் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட விருப்பம் தான். ஸோ இங்கே கூட ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய விண்டோக்கான ஆப்ஷன் கொடுக்கலாம். 5 by 5 feet கொடுத்தா கூட போதுமானது. ஸோ இங்கே வந்து சோஃபா போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல் டைப் சோஃபா இருந்தால் கூட இந்த மாதிரி சோஃபாக்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்துட்டு இங்கே டிவிக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். இந்த இடத்த வந்து டைனிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நல்ல டைனிங் ஸ்பேஸாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து நல்லாவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்த வந்து டைனிங் ஸ்பேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த இடத்துலேருந்து லிவிங் ஹால்லேருந்து ரைட் சைடு எடுத்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷனுங்க. 10 ஃபீட்டுக்கு 11 ஃபீட் 3 இன்ச் அளவுக்கான ஒரு பெட்ரூமோட சைஸ் தான். ஸோ அது போக இந்த இடத்துல வந்து விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. ஸோ இந்த இடத்துல விண்டோ கொடுத்தாலும் ஒரு பக்கம் வந்து வார்ட்ரோப் கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே டோர் போக மீதி இடத்துல வந்து வார்ட்ரோப் மாதிரி கொடுத்தோம்னா இல்லை ஷெல்ஃப் மாதிரி கொடுத்தோம்னா அப்படி கூட யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ உட்டன் டைப் மாதிரி கம்ப்ளீட்டான ஒரு வார்ட்ரோப் கொடுத்துக்கலாம் இந்த பக்கம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4 ஃபீட்டுக்கு 6 feet 7 feet 7.4 inch அளவுக்கான ஒரு சைஸில் இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ நல்லாவே தாராளமான ஒரு ஷவர் பாயிண்ட், ஒரு கமோட் பாயிண்ட், இல்லை ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டாக இருந்தால் கூட வச்சுட்டு வாஷ் பேசின் வேணும்னா ஒன்று கார்னரில் இந்த கார்னரில் கொடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போர்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து டோர் வந்து இந்த பக்கம் கொடுக்கணுமா இல்லை இந்த பக்கம் கொடுக்கணுமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணி அந்த பக்கம் கொடுக்கணுமா, வால் பக்கம் கொடுக்கணுமா, இல்லை இந்த பக்கம் கொஞ்சம் ஒரு பீஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே கொடுக்கணுமான்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். நான் வந்து ரெண்டு ஆப்ஷனுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமில் வந்து நான் வந்து அதுக்காக தான் மாற்றி ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு. ஸோ இந்த கார்னரை வந்து இப்படி விடும்போது இங்கே வந்து ஒரு ஷெல்ஃப் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ கார்னரில் ஒரு ஷெல்ஃப் கொடுத்துக்கலாம். அதுவே இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா, இந்த பக்கம் இப்படி கொடுத்துட்டு இங்கே ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இந்த கார்னர்லலாம் நீங்கள் ஷெல்ஃபோ ஏதோ ஒரு ஸ்பேசேஜோ ஒரு ஷேவிங் பாயிண்ட்டு அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாயிண்ட் கொடுக்கும்போது இங்கே ஒரு ஷேவிங் பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா கூட அதுக்கு ஒரு ஸ்லாபோடு கொடுத்துருந்தீங்கன்னா அந்த இடத்த யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு வாஷ் பேசன் பாயிண்ட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு யூசேஜாக இருக்கும். இந்த கார்னரில் வந்து ஒரு ஷெல்ஃப் மாதிரி கூட கொடுத்து ஒரு 3லேருந்து 4 ஷெல்ஃப் வர மாதிரியான டிசைன் கொடுத்தா கூட நீங்கள் அந்த இடத்த யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த இதில் அந்த ஆப்ஷன் இருக்காது. இந்த இதில் வந்து இந்த போர்ஷனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இங்கே ஒரு டிவி கொடுக்குறீங்கன்னா கம்ப்ளீட்டாக கவர் ஆகி ஒரு டிவி கேபினெட்டோ அந்த மாதிரி வந்துட்டு பாக்கி இருக்கிற ஸ்பேஸ் வந்து டோருக்கான ஆப்ஷன் ஆகிடும். டோர் திறந்தாலும் இந்த கார்னரில் மட்டும் யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து இந்த கார்னரில் அட்டாச் பண்ணி இந்த இடம் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ரெண்டு டிஃப்ரென்ஸ்க்கும் இதை காட்டியிருக்கேன். இந்த பக்கமும் அட்டாச் பாத்ரூம் 4 ஃபீட்டுக்கு 6 ஃபீட் அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால்லேருந்து இந்த பக்கம் வந்தோம்னா பெட்ரூம் நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம்ங்க. 10 ஃபீட்டுக்கு 15 ஃபீட் அளவுக்கான ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ வேணா வார்ட்ரோப்போ கபோர்டோ அந்த இதை வந்து இந்த பக்கம் பிளான் பண்ணிக்கலாம். அது போக இந்த இடத்துல வந்து விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த விண்டோ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான சைஸ் 4 ஃபீட்டுக்கு 4 ஃபீட் கொடுக்கலாம், இல்லைனா 5 ஃபீட்டுக்கு 4 ஃபீட்டுன்ற ஒரு சைஸில் கொடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பெட்ரூமோட ஒரு போர்ஷன். வேணா இந்த பக்கமும் விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு பெட்டு வந்து நார்த் ஃபேஸிங். ஸோ நார்த் ஃபேஸிங்னா இந்த பக்கம் ஃபேஸிங், இல்லைனா ஈஸ்ட் ஃபேஸிங், இந்த மாதிரியான ஃபேஸிங்கில் இருக்கணும். ஸோ இந்த ஃபேஸிங்கில் இருக்கலாம், இல்லைனா இந்த ஃபேஸிங் இருக்கிற மாதிரியான பெட்டுக்கான போர்ஷன் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம வந்து விண்டோக்கான ஆப்ஷன் கொடுக்கணும். எப்போதுமே வார்ட்ரூப் எங்கே வருதுன்னு பார்த்துட்டு வார்ட்ரூப் பக்கத்தில் விண்டோக்கான ஆப்ஷன் வேணும்னா ஒரு 2 அடி அளவுக்கான இது கொடுத்துட்டு ஒரு விண்டோக்கான ஸ்பேஸ் கொடுத்துட்டு மீதி இடத்த வந்து வார்ட்ரூப் பிளான் பண்ணிக்கணும். இன்னொரு பக்கம் நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கணும். ஸோ அப்படி நீங்கள் பிளான் பண்ணும்போது பெட்ரூமோட ஸ்பேஸும் கரெக்டாக கவர் அப் ஆகும். அந்த போர்ஷனும் எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணலான்னு தோணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டோர் கொடுக்குறோமா, இங்கே ஒரு 3 அடி அளவுக்கான ஸ்பேஸ் நம்ம விட்டுடலாம். ஸோ 3 அடி அளவுக்கான ஸ்பேஸை விட்டுட்டு மீதி ஸ்பேஸை கம்ப்ளீட்டாக ஒரு வார்ட்ரூப் கவர் பண்ணாலும் கவர் பண்ணிக்கலாம். இல்லை சில பேர் வந்து சவுத் வெஸ்ட் கார்னர்லேயே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வார்ட்ரூப்பை வந்து இங்கே கம்ப்ளீட்டாக இவ்வளோ தூரத்துக்கு கவர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், வார்ட்ரோப்பை வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே கவர் பண்ணிக்கலாம். ஸோ கவர் பண்ணிவிட்டு இங்கே நம்ம பாத்ரூம் டோர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸ்லாம் ஆகக்கூடாதுன்றதுக்காக இந்த பக்கம் ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுக்கலாம். இங்கே வந்து கிராஸ் வென்டிலேஷனுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன விண்டோ கொடுத்துக்கலாம். ஒரு வாலில் வந்து சின்ன விண்டோ கொடுத்துக்கலாம். மீதி போர்ஷனை வார்ட்ரோப் மாதிரி கவர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கலாம், இல்லை இந்த சைடு கூட கொடுத்துக்கலாம். ஸோ அதுதான் ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. எந்தெந்த பக்கம் வேணுமோ அந்தந்த பக்கம் நீங்கள் வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல கூட வார்ட்ரோப் வேணும்னா கூட ஜஸ்ட் இந்த வால் மட்டும் கவர் பண்ணுற மாதிரி கூட கொடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன போர்ஷனும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பூஜை ரூம் பாயிண்ட் வர மாதிரி இருந்தால் இந்த இடத்துல வந்து பூஜை பாயிண்ட் கொடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே பாத்ரூம் வால் இருக்குது, ஸோ அங்கே கொடுக்க வேணாம். இந்த பக்கம் வேணால் பூஜா பாயிண்ட்டுக்கான ஒரு ஆப்ஷன் வேணுன்னா கொடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த பெட்ரூம் வால்லேருந்து இந்த பக்கம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான ஒரு பூஜை ஷெல்ஃப் கிடைக்கும். இல்லை பூஜை ரூம் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கிச்சனோட போர்ஷன் பார்த்தலாம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 ஃபீட்டுக்கு 9 ஃபீட் 9 இன்ச் அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. இங்கே வந்து எல் டைப் ஸ்லாப் கொடுக்கலாம். கம்ப்ளீட்டாக இவ்வளோ தூரத்துக்கு எல் டைப் கொடுத்துட்டு இங்கே ஃப்ரிட்ஜுக்கான பாயிண்ட் கொடுத்துட்டு இங்கே வேணால் சிங்க் கொடுக்கலாம். ஆனால் பெட்டர் இங்கே கொடுத்துக்கலாம். நீங்கள் சிங்க் இங்கே கொடுத்தீங்கன்னா இந்த பாத்திரம் கழுவுறதுக்கோ ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ் இங்கே இருக்குது இல்லையா, ஸோ அதுக்கு வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கம் நீங்கள் சிங்க் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல கழுவிட்டு கவுக்கிறதுக்குலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த இடத்துல வந்து கேஸ் ஸ்டவ்க்கான பாயிண்ட் கொடுத்துடலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து மிக்சி, கிரைண்டர் அதுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துட்டிங்கன்னா ஸ்லாப் வந்து நல்லாவே தாராளமாக இருக்கும். உங்களுக்கு மிக்சி கிரைண்டர்லாம் யூஸ் பண்ணும்போது கூட வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை வாஷ் பண்ணதை வந்து கவுக்கிறதுக்கெலாம் வந்து இந்த இடத்த வந்து ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். கிச்சனோட ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபீட்லேருந்து 5 ஃபீட் அளவுக்கான ஒரு சைஸில் நீங்கள் கிச்சன் ஓப்பனிங் கொடுக்கலாம். கொடுத்துட்டு நடுவில் ஒரு விண்டோ டைப் மாதிரி ஒரு உட்டன் டைப் மாதிரி சிஎன்சி கட்டிங் டிசைனோட கொடுத்தீங்கன்னா லுக் வைஸில் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வீட்டோட கம்ப்ளீட்டான ஒரு வியூ. 27க்கு 36ல் உள்ள ஒரு பில்டப் ஏரியாவில் நார்த் ஈஸ்ட் கார்னரில் உள்ள ஒரு சைட்டோட பிளான் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3 ஃபீட் அளவுக்கான ஒரு ஸ்டேர் கேஸ்க்கான பாயிண்ட் தான் இருக்குது இந்த பக்கம். ஸோ இதே மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரு 2D பிளானை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ்லையும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக இதோட 3D வியூவும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அடுத்ததாக 3D வியூவை பார்த்துடலாம். ஸோ 3D வியூவுக்கான பிரிண்ட் அவுட் தான் இது. ஸோ இப்போ என்னென்னா இதில் வந்து இதான் வந்து நம்மளுக்கு ரோடு. ஸோ இந்த பக்கமும் ரோடு இருக்குது. ஸோ இந்த பக்கமும் ரோடுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் அந்த ரோடுக்கான வியூ காட்டியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் தான். இது வந்து நம்மளுக்கு லிண்டல் லெவல் வரைக்கும் இருக்கிற ஒரு வியூ. ஸோ மேலேருந்து நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அந்த 3D view தான் காட்டியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ பிளானில் வந்து இந்த பக்கம் வந்து டோர் காட்டியிருக்கேன், அப்புறம் இதில் வந்து இந்த இடத்துல காட்டியிருக்கேன்னு. ஸோ 3D வியூவில் வந்து நான் இந்த பக்கம் சேஞ்ச் பண்ணி காட்டியிருக்கேன்.
ஸோ இந்த இடத்துல மெயின் டோருக்கான என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே டிவி கேபினெட்டுக்கான ஆப்ஷன். அண்ட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல இந்த புத்தா ஸ்டாச்சு அந்த மாதிரி பிளான் பண்ணுற மாதிரி ஃபுல்லாகவே ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்டிங் வைக்கிற மாதிரியான ஒரு டிசைன் ஃபார்மேட்டு. அண்ட் இங்கே வந்து நம்மளுக்கு parking tiles. So main entrance இப்படி வந்தோடனே இந்த பக்கம் விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கூட நம்ம சோஃபாக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த 3 அடி போக மீதி இருக்கிற ஸ்பேஸில் வந்து சோஃபா வேணும்னா கொடுத்துக்கலாம். ஸோ கொடுத்துட்டு இங்கே டிவி கேபினெட்கான ஆப்ஷன் இருக்குது. சிம்பிளான ஒரு டிவி கேபினெட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெட்ரூமோட டோர் தான் இது. ஸோ பெட்ரூமோட என்ட்ரன்ஸ் இது. ஸோ பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பெட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நார்த் பார்த்த மாதிரியும் ஈஸ்ட் பார்த்த மாதிரியும். ஸோ இது வந்து ஈஸ்ட் பார்த்த மாதிரியான ஒரு டோருக்கான ஆப்ஷன், அது மீன்ஸ் பெட்டுக்கான ஆப்ஷன். அண்ட் இந்த இடத்துல வந்து வார்ட்ரோப் வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கார்னரில் கூட பிளான் பண்ணிக்கலாம். இங்கே விண்டோ கொடுக்காதனால இந்த போர்ஷனில் 3 அடி விட்டுட்டு கூட இந்த இடத்துல கூட பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே அட்டாச் பாத்ரூம். ஸோ இந்த பெட்ரூமுக்குமே வந்து நல்லாவே ஸ்பேஷியஸாக எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இடம் இருக்கும். அண்ட் இங்கேயுமே வந்து அட்டாச் பாத்ரூம்க்கான வியூ இருக்குது. அண்ட் இங்கே பாருங்கள் டைனிங்க்கான ஸ்பேஸ். ஸோ டைனிங் போர்ஷனுக்கான ஒரு ஸ்பேஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த ஸ்பேஸுக்கான ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சன் தான். ஸோ கிச்சனில் L type slab and out யூட்டிலிட்டிக்கான ஒரு ஆப்ஷன் தான் இது. ஸோ இதுதான் வீட்டோட 3D view. இதே மாதிரி உங்களோட கனவு இல்லத்துக்கு பிளான் டிசைன் எலிவேஷன் எது தேவைப்பட்டாலுமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். இதே மாதிரியான அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.